வணக்கம், வாழ்க வளமுடன். எனது நண்பர்களுக்கு இப்போது சிலர் அறுபதை கடந்து கொண்டிருக்கிறார்கள், அறுபதை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள், அறுபதின் ஆரம்பத்தில் இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் தேவையான ஒரு பதிவு இன்று நம்ம ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் திருக்கடையூர் அபிராமி உடன் அமர்ந்த அமிர்தகடேஸ்வரர் சுவாமி கோயிலில் நடைபெறும் ஹோமங்களின் சிறப்பும் அதன் பயன்களும்ங்கிற தலைப்பில் ஒரு பதிவு உங்களுக்கு. உக்கிரத சாந்தி பூஜைகள் அப்படின்னா என்ன? ஐம்பத்தொம்போது வயசு முடிஞ்சு அறுபது வயதின் ஆரம்பம், இந்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம். ஒரு மனிதனுக்கு சராசரி ஆயுள் நூற்றி இருபது வருடங்களாகும். இதில் பாதி வயதான அறுபதின் தான் பல்வேறு கண்டங்கள் வந்து ஒரு மனிதனுடைய ஆயுளை குறைக்கும் என்பதால் அந்த கண்டங்களிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டி இந்த கோயிலுக்கு வந்து உக்கிரரத சாந்தி செய்து தங்களுக்குரிய ஆயுளை நீண்ட காலங்களுக்கு தொடர செய்யும் பூஜை தான் இந்த உக்கிரரத சாந்தி பூஜை. இது ஐம்பத்தொம்போது முடிந்து அறுபதின் தொடக்கத்தில் செய்ய வேண்டும். இதை நாட்டுக்கோட்டை செட்டியார் வம்சத்தினர் ஐம்பத்தி ஒன்பது வயது முடிவில் இந்த கோயிலுக்கு வந்து உக்கிரரத சாந்தி செய்து அறுபது வயது ஆரம்பம் முதல் நாளில் அவர்கள் ஊர்களில் அனைவருக்கும் உணவு விருந்து அளித்து கொண்டாடுகிறார்கள். சஷ்டியப்ப பூர்த்திங்கிறது நம்ம இன்னொன்று பார்க்க வேண்டிய விஷயம். அது அறுபது வயது முடிந்து அறுபத்தோரு வயது முதல் நாளில் திருமணம், அதாவது குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து செய்யக்கூடியவை. தாய் தந்தையருடைய திருமணங்களை பிள்ளைகள் பார்த்து இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய மகள் மகன்கள் சேர்ந்து பெற்றோர்களுக்கு இந்த அறுபதாவது திருமணம் செய்து வைப்பார்கள். இதனால் சகல செல்வங்களும் கிடைக்கக்கூடிய பலன்கள் உண்டாகும். பீமரத சாந்தி என்ன ஒரு பூஜை இருக்குது. அது அறுபத்தொம்போது முடிந்து எழுபது வயது ஆரம்பம். விஜயரத சாந்திங்கிறது எழுபத்தைந்து வயதில் செய்யக்கூடியது. ஆரோக்கியம், திடமான உடல் கட்டமைப்பு, பீமன் போல ஆயுள் பெற்று ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதால் இந்த பீமரத சாந்தி செய்யப்படுகிறது. சதாபிஷேகம் எண்பது வயது ஆரம்பம், எண்பத்தைந்து வயது முடிய. இந்த திருமண பேரன்கள் பேத்திகள், கொள்ளு பேரன்கள் கொள்ளு பேத்திகள் சேர்ந்து எண்பதாவது வயதில் சதாபிஷேகம் செய்து வைக்கப்படுகிறது. இது குடும்ப விருத்திக்கு செய்யப்படும் ஒரு பூஜை. சதாபிஷேகத்திற்கு முதல் நாள் காலையில் ஏகாதச ருத்ரர்களாகிய மகாதேவம், சிவ ருத்ரன், சங்கரன், நீலலோகிதம், ஈசானம், விஜயம், பீமன், தேவ தேவம், பஜோத்பவம், ஆதித்யாகம், ஸ்ரீருத்ரன் என்று இவைகள் பதினோரு கலசங்கள் ஆவணம் செய்து விநாயக பூஜை செய்து மகான்யச ஜபத்துடன் பூர்வ மகாந்த தொடங்கி பதினோரு முறை ருத்ராசத்த பிரணயாமம் பிரணயாமம் செய்ய வேண்டும். பாராயணம் செய்து வணங்க வேண்டும். ஒவ்வொரு முறை ருத்ரம் முடிந்தவுடன் ஒவ்வொரு ஏகாத சருத்ரர்களுக்கு தைலம், பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், நெய், பாசாசனம், தயிர், தேன், எலுமிச்சை, நார்த்தை பழங்கள், இளநீர், சந்தனம், பன்னீர் இப்படியாக பதினோரு ருத்ரர்களுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதேபோல் மிளகு சாதம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், கல்கண்டு பொங்கல், பால் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், பாயாசம், தயிர் சாதம், அதிரசம் முதலியன அபிஷேகம் ஆன பிறகு நைவேத்தியம் செய்ய வேண்டும். ஒரு முறை ருத்ரனால் ஹோமம் பூர்ணாகதி செய்து தீப ஆராதனை செய்து தம்பதிகளுக்கு அந்த பதினோரு கலச புனிதமான நீரை அபிஷேகம் செய்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். ருத்ர ஏகாதசினி மகன் யாசம் ஆரம்பித்து பதினோரு முறை ஜபம் செய்து ஸ்ரீ ருத்ரனால் ஒரு முறை ஹோமம் செய்து பிறகு வசோர்த்தனாரை சமக பிரசத்தினால் செய்ய வேண்டும். ஒரு ருத்ரஹோமம் செய்து பலன் பத்தாயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும். வியாதி நிவர்த்தியாகும், ஜீவனம் மேலோங்கும், சிந்தனை வளரும், மனசாந்தி உண்டாகும், நல்ல வாக்கு சாதுரியம், ஆயுள் விருத்தியும் குழந்தை செல்வமும் உண்டாகும். ஜென்ம நட்சத்திர ஹோமம்ங்கிறது இது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அன்றைய தினத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறார்களோ அதுவே அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரமாகும். பிறந்த நட்சத்திரத்தை தெரிந்து கொண்டு அன்றைய நாளில் பூஜைகள் செய்வதால் நன்மைகள் உண்டாகும். ஆயுள் ஹோமம் செய்வது என்ன பார்த்தோம்னா ஒரு வயது முதல் நூறு வயது வரை ஆயுள் விருத்திக்கு செய்யப்படும் பூஜைக்கு ஆயுள் ஹோமம் என பெயர். கனகாபிஷேகம் தொண்ணூறு வயதில் செய்யப்படுகிறது. பூர்ணாபிஷேகம் நூறு வயதில் செய்யப்படுகிறது. ஆயிரம் பிறை கண்டவர்கள் இன்னும் ஒரு பெரியவர் எண்பது வயதை கடந்து விட்டால் அவர் பூரண வாழ்வு வாழ்ந்ததாக கருதுகிறோம். அதாவது அவர் ஆயிரம் பிறை கண்டவர் என்று கூறி அவரை வணங்குகிறோம். இத்தகைய சிறப்பு பெற்றவர்கள் இந்த தலத்துக்கு வந்து சதாபிஷேகம் செய்து எண்பது வயது கடந்தவர்கள் வணங்கத்தக்கவர்களாக பரமாத்மாவாக கண்ணபிரான் சொல்லிய ஒரு குறிப்பில் இருக்குது. அதாவது எண்பது வயது த கடந்தவங்க வணங்கத்தக்கவர்கள் என்று பரமாத்மாவாக மாறிவிடுகிறார்கள்னு கண்ணபிரான் கூறியிருக்கிறார். கிருஷ்ணர் தன் வாழ்நாளில் எண்பது வயதை கடந்தவர்களை கண்டபோதெல்லாம் வணங்கி வழிபட்டுள்ளார். அதை பிரதிபலிப்பது போல திருக்கடையூர் தலத்தில் சதாபிஷேகம் செய்து கொள்ளும் பெரியவர்கள் காலில் எல்லோரும் விழுந்து ஆசி பெற்றுக் கொள்கிறார்கள் என்று சொல்லி இந்த பதிவு நிறைவாயிடுச்சு. அதனால் திருக்கடையூருக்கு போகும்போது எந்தெந்த வயசில் என்னென்ன பூஜைகள் செய்யணுங்கிறது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லது. வாழ்க வளமுடன்.